உடம்பு முழுவதுமே பஞ்சபூதங்கள் செயல்படுது. இந்த பஞ்சபூதங்கள் சம அளவில் இருக்கணும். சம அளவில் இல்லாமல் ஏதாவது ஒரு பஞ்சபூதம் அதிகமாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளே பல பிரச்சனைகள் ஏற்படுது. நம்ம உடம்புக்குள்ளே பத்து விதமான காற்று இருக்காம். ஐயோ, பத்து விதமான காற்றா? நான் ஏதோ சுவாசிக்கிறேன், வெளியிலேருந்து ஆக்சிஜன் போகுது, கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுது, இப்படி தான் நம்ம சயின்ஸில் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு முன்னாடியே நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய திருமூலர் எழுதிய திருமந்திரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பத்து காற்றுகள் நம்மளுடைய உடலை ஆட்கொண்டிருக்கிறது. அதில் ஒவ்வொரு காற்றும் ஒவ்வொரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடம்புல ஒன்பது துவாரங்கள் இருக்குது, காற்று உள்ள இருக்குது. ஆனால் எல்லாம் ஒன்பது துவாரங்களும் ஓப்பனாக தான் இருக்குது. ஏதாவது பஞ்சபூதம் அது வெளியே இருந்து காற்று பஞ்சபூதம் வெளியில் போகுதான்னு பார்த்தீங்களா? எல்லாம் ஓப்பனில் தானே இருக்குது. போகுதா பார்த்தீங்களா? கிடையாது. நீங்கள் நல்ல தண்ணிக்குள்ளே போயிட்டு உள்ளே ஃபுல்லாக முங்கி குளிக்கிறீங்க, நீச்சல் அடிக்கிறீங்க, ஒன்பது துவாரங்களும் ஓப்பனில் தான் இருக்குது. ஏதாவது நீர் உள்ளே போச்சான்னு பார்த்தீங்களா? அப்போ எப்படி ஒரு சிஸ்டம் வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். வீட்டிலிருந்தே இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் பயன்படுத்தினா உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய வாயு காற்று கழிவுகள் அதிகமான தேக்கத்தை வெளியேற்ற முடியும். ஃபஸ்ட்டு டைம் ஒரு டைம் சாப்பிடும் பொழுதே உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் ஒரு நாளைக்கு காலை மாலை இரவுன்னு மூன்று வேளைக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஜூஸ், என்ன ஜூஸ் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஹெல்த் கபே நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நிறைய பேருங்க அப்படியே உடம்புல இங்கே அமுக்குனா ஓ, இங்கே அமுக்குனா ஓ, பக்கத்தில் யாரையுமே தொடவே விட முடியல. தொட்டாலே ஓ ஆன்னு ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் தான் என்னங்க, இந்த தொடர் ஏப்பத்தை நிறுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. நம்ம சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடியவங்களே நிறைய பேர் இது மாதிரி வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஏன் வருது, இதுக்கு முதல்ல என்ன காரணம், இதை ஏதாவது நிறுத்த முடியுமா, பல வருடங்களாக அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னாங்க. அவர்களுக்கு சில டிப்ஸ் கொடுத்தோம், சில சிகிச்சை பண்ணோம், சில மெடிசன்ஸ் ரெஃபர் பண்ணோம். அருமையாக அவங்க வந்து ரெடி ஆகிட்டாங்க. அவ்வளோதான். இப்போ அவங்களுக்கு கொடுத்த சில டிப்ஸில் ஒரு டிப்ஸை தான் உங்களுக்கும் இப்போ நான் கொடுக்க போகிறேன், பயன்படுத்தி பாருங்கள். ஃபஸ்ட்டு இது ஏன் ஏற்படுது அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுப்போம். என்ன விஷயம்னா, நமக்கு வந்து உடம்பு முழுவதுமே பஞ்சபூதங்கள் செயல்படுது. இந்த பஞ்சபூதங்கள் சம அளவில் இருக்கணும். சம அளவில் இல்லாமல் ஏதாவது ஒரு பஞ்சபூதம் அதிகமாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளே பல பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால தான் சொல்லுவாங்க, இந்த அண்டத்தில், அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பஞ்சபூத சக்திகளே நம்மை ஆட்கொண்டிருக்கிறது. இந்த பஞ்சபூத சக்திகளில் ஏதாவது ஒரு பஞ்சபூதம் கொஞ்சம் அதிகமாயிட்டாலோ கம்மி ஆயிட்டாலோ அதுதான் இயற்கை சீற்றங்களாக ஏற்படுகிறது. எங்க? இந்த பிரபஞ்சத்தில். கரெக்டுங்களா? நீர் என்ற பஞ்சபூதம் திடீர்னு அதிகமாக கூடிருச்சுன்னா சுனாமி அப்படின்னு வந்துடுது. பஞ்சபூதம் குறைஞ்சிருச்சுன்னா பஞ்சம்னு வந்துடுது. நீர் இல்லாமல் பஞ்சம் ஆகி போயிடுது. அதாவது நீர் பஞ்சபூதம் குறைஞ்சா. காற்றுன்ற பஞ்சபூதம் பயங்கரமாக அதிகமாயிருச்சுன்னா கடைசியில் தானே புயல் போன்ற பயங்கரமான ஒரு புயல்களை சந்தித்தோம். காற்று குறைஞ்சு போச்சுன்னா சுவாசிக்கவே முடியாமல் காலி ஆயிடுவோம். இப்படி ஒவ்வொரு பஞ்சபூதங்களும் சம அளவில் இருந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. அது அதிகமாகும் பொழுதோ கம்மியாகும் பொழுதோ நமக்கு இயற்கை சீற்றங்கள் ஏற்படுது. இதுவே தான் இந்த பிண்டத்திலும் இருக்குது அப்படின்றாங்க. உடலிலும் இதே போல பஞ்சபூத சக்திகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஏதாவது ஒரு பஞ்சபூதம் அதிகமாச்சு அப்படின்னா அது நம்ம உடம்புக்குள்ள மிகப்பெரிய உடல் உபாதைகளை ஏற்படுத்துது அப்படின்னு. அந்த வகையில காற்று என்ற பஞ்சபூதம் இங்கே அதிகமாயிருச்சு. அதுவும் இல்லாம காற்றுலையும் நல்ல காற்று கெட்ட காற்று அப்படின்னு இருக்குல்ல, நம்மளுடைய முன்னோர்கள் இந்த காற்றையும் கூறு கூறா பிரிச்சுட்டாங்க. நம்ம உடம்புக்குள்ள பத்து விதமான காற்று இருக்கான். ஐயோ, பத்து விதமான காத்தா? நான் ஏதோ சுவாசிக்கிறேன், வெளியிலிருந்து ஆக்சிஜன் போகுது, கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுது, இப்படி தான் நம்ம சயின்ஸில் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு நமக்கு முன்னாடியே நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய திருமூலர் எழுதிய திருமந்திரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பத்து காற்றுகள் நம்மளுடைய உடலை ஆட்கொண்டிருக்கிறது. அதில் ஒவ்வொரு காற்றும் ஒவ்வொரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அபான வாயுவாக போகக்கூடிய காற்றை நமக்கு தெரியும், கரெக்டுங்களா? ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு தனஞ்சயன் அப்படின்னு சொல்லி ஒரு காற்றை கூட அதில் வந்து சொல்லியிருக்கிறாரு. தனஞ்சயன் காற்று ஏன் அதில் நான் சொல்கிறேன்னா, நம்ம உயிர் வாழ்கிறப்ப இருக்கிற காத்துகள்லாம் மீதி ஒன்பது காத்துகள், இறந்த பிறகும் ஒரு காற்று நம்ம உடம்புக்குள்ளே இருக்குமாங்க, அது தனஞ்சயன். இறந்ததற்கு அப்புறம் ஒரு மூணு நாள் கழித்து நம்மளுடைய உடல் அப்படியே வந்து இந்த வயிறு வெடித்து அந்த காற்று வெளியேறுமா. அப்போ எவ்வளவு விலைக்கு இந்த ஹியூமன் பாடியை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரிசர்ச் பண்ணியிருப்பாங்க அந்த காலத்தில். இவ்வளவு ஹியூமன் ரிசர்ச் இன்ஸ்டியூட் இல்லாமல், ரிசர்ச் எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே இல்லாமல் அன்னைக்கு ரிசர்ச் பண்ணிக்கிறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய விஞ்ஞானிகளாக ஞானிகளாக இருந்திருக்கிறாங்க இல்லையா? ஆமாம். அப்போ அவங்க சொன்ன விஷயம் அப்படின்னா எப்படிங்க அது வந்து பொய்க்கும்? அதான் உண்மை. அதனால் அப்போ இந்த பத்து காற்றுகளும் ஒவ்வொரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒன்று டவுன்வேர்டில், ஒன்று அப்வேர்டில், ஒன்று ரைட் சைடு, ஒன்று லெஃப்ட் சைடுன்னு சொல்லிட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்னைக்கு ட்ரெடிஷ்னல் சயின்ஸ் மெடிசனும் அங்கே உள்ள பாரம்பரியமாக இருந்த அந்த தாவோ ஞானிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடம்புக்குள்ளே இது மாதிரி வந்து ஒரு ரெண்டு சி உயிர் சக்தி உள்ளே போகுது, அது இருபத்தி எட்டு உயிர் சக்திகளாக பிரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சயின்ஸுக்குள்ளே அதில் தான் டவுன்வேர்டு, அப்வேர்டு, லெஃப்ட், ரைட்டுன்னு சொல்லிட்டு உள்ளே பிரித்து மேய்ஞ்சி வச்சுக்கிறாங்க காற்றுன்ற ஒரு விஷயத்துக்குள்ள. இந்த காற்றின் மூலமாக தான் அந்த உயிர் சக்தி நம்ம முதல்ல உயிரோடு நம்ம இருக்கிறோன்றதே இந்த காற்று உள்ளுக்குள்ளே போய் சுழற்சியாகி வந்தாதான். ஒரு பெரிய ஆச்சரியம் பாருங்க, உடம்புல ஒன்பது துவாரங்கள் இருக்குது, காற்று உள்ளே இருக்குது, ஆனால் எல்லாம் ஒன்பது துவாரங்களும் ஓப்பனாக தான் இருக்குது. ஏதாவது பஞ்சபூதம் அது வெளியே இருந்து காற்று பஞ்சபூதம் வெளியில் போகுதான்னு பார்த்தீங்களா? எல்லாம் ஓப்பனில் தானே இருக்குது, போகுதா பார்த்தீங்களா? கிடையாது. நீங்கள் நல்ல தண்ணிக்குள்ளே போயிட்டு உள்ளே ஃபுல்லாக முங்கி குளிக்கிறீங்க, நீச்சல் அடிக்கிறீங்க, ஒன்பது துவாரங்களும் ஓப்பனில் தான் இருக்குது. ஏதாவது நீர் உள்ளே போச்சான்னு பார்த்தீங்களா? அப்போ எப்படி ஒரு சிஸ்டம் வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். ஆனால் உயிர் போயிருச்சுன்னா, அதாவது அந்த மூச்சு காற்று போயிருச்சுன்னா, அப்போ நீங்கள் தண்ணிக்குள்ளே போடுங்க, தண்ணியெல்லாம் உடம்புக்குள்ளே போய் உடம்பு ஊதிடுது. ஓப்பனாக போட்டால் புஷ்ஷுன்னு காற்று உள்ளே போய் உடம்பு ஊதிடுது. அப்போ காற்று என்ற அந்த உயிர் சக்தி உடலில் இல்லைங்கும் பொழுது இந்த பஞ்சபூதம் ஃபுல்லாக என்ன ஆயிருது பாருங்களேன் நம்மளை. கரெக்டுங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ உடலில் இந்த காற்று என்ற பஞ்சபூதம் மிக முக்கியமான ஒரு பஞ்சபூதம். இந்த காற்று பஞ்சபூதம் நம்ம உடம்புல சரியாக சீராக செயல்பட்டுச்சுன்னா நம்ம ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கலாம். எப்போ இது கெட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கழிவுகளின் தேக்கம் ஏற்படும் பொழுது காற்றை கெட்ட கழிவுகளாக மாற்றுது. அவ்வளோதான். நீங்கள் நல்ல ஒரு பசுமையான ஒரு புல்வெளி தர, சுற்றி மரங்கள், அங்கே வந்து நல்ல ஒரு இயற்கையான காற்று, அந்த இடத்துல அப்படியே ஜிலு ஜிலுன்னு இருக்குது. உட்காந்திங்கன்னா அப்படி நல்ல இயற்கையான காற்று ஜிலு ஜிலுன்னு இருக்குது, சுத்தமான காற்றுன்னு இது பண்ணுறோம். இப்போ அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து பிக்னிக் போயிருக்கிறீங்க, கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இல்லை அங்கே ஒரு மாநாடு வச்சுருக்கிறாங்க அப்படி வச்சுக்கோங்க. அப்போ என்னன்னா அவங்களுக்கு வந்து வெளியில் போகிறதுக்கு பாத்ரூம் போகிறதுக்கு இடம் இல்லை, அவங்க சாப்பிட்ட பொருட்களை தூக்கி போடுறதுக்கு குப்பை கூட இல்லை, எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க அப்படியே வந்து ஓப்பன்லேயே அப்படியே போட்டு போயிட்டாங்க அப்படி வச்சுக்கோமே. இப்போ என்ன ஆயிரும், அந்த இடத்த கூட்டி குமிச்சோம்னா நாத்தம் பயங்கரமாக எடுக்கும். இந்த இடத்துல இருந்து அந்த கழிவுகளை வெளியேற்றுற வரைக்கும் திரும்ப நம்ம அந்த இடத்துல நார்மலாக நம்ம போய் அந்த ஒரு அரை மணி நேரம் நிற்போம்னா கூட நிற்க முடியாது. அப்பா இந்த இடம் எப்படி இருந்த இடம், ஆனால் இன்னைக்கு பாரு நாத்தம் எடுக்குது அப்படின்னு சில பிளேசஸை கூட நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இது மாதிரி தான் உடம்புக்குள்ளே சுத்தமான காற்று இருக்கும் வரை நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். இந்த மாதிரி கழிவுகள் குப்பைகள் நம்ம வந்து உடம்புக்குள்ளே தேக்கிட்டால் அந்த காற்று கெட்ட காற்றாக மாறுது. எந்த இடத்துலனா ஸ்மால் இன்டெஸ்டைன், இந்த சிறுகுடல், சிறுகுடலுக்குள்ள கழிவுகளின் தேக்கம் ஏற்பட்டால் அங்கே தான் உங்களுக்கு கெட்ட காத்தாக உருவாக ஆரம்பிக்குது. சரி, இந்த இடத்துல உருவான அந்த கெட்ட காற்று வெளியேறதுக்கு நமக்கு அபான வாயுவாக வெளியேறணும், ஆசன வாயு துவாரத்து வழியாக வெளியேறணும். ஆனால் அங்கே கான்ஸ்டிபேஷன் இருக்குது. அந்த கான்ஸ்டிபேஷன்னால இவர் வந்து வெளியேற முடியல காற்று. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது அப்படியே மேலே அப்வேர்டில் மேலே போக ஆரம்பிக்கும், அது உடம்புக்குள்ளே தேங்க ஆரம்பிக்கும். அதுதான் உடம்பு உப்பிசமாகிறது, வயிறு தொப்பையாகிறது, கேஸ் ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிட்டு பசி எடுக்காத நிலை ஏற்படுறது, திம்முனி ஏற்படுறதெல்லாம் ஏற்பட ஆரம்பிக்குது. அப்போ இது வழியே ரெண்டு ஏப்பம் வெளியேறிச்சுன்னா ஃப்ரீ ஆயிடுது. அப்பா இப்போதான் வயிறு லேசாக இருக்குதுங்க சொல்கிறோம்ல. ஆக்சுவலி இது கீழ் வழியாக போக வேண்டிய காற்று, கீழே கான்ஸ்டிபேஷன் இருக்குது, பாதை அடைச்சிருக்கு, அப்போ வெளியே போக முடியல. அதுதான் நீங்கள் நார்மலாக உட்காந்து வேலை பார்க்கக்கூடிய நபராக நீங்கள் இன்னைக்கு பாருங்கள், ஆசன துவாரத்து வழியாக காற்று போகிறதுக்கு விடுறதே இல்லை. ஏன்னா நம்ம இன்னர் வேரும் டைட்டாக போட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே காட்டன் ஜீன்ஸ் போட்டு, ஆமாம் ஜீன்ஸ் போட்டு, அப்புறம் திரும்ப வந்து ஒரு நல்ல குசன் சேரில் ஃபுல்லாக உட்காந்துட்டோம்னா சுத்தமாக ஏர் போகிறதுக்கே கேப்பே கேப்பே இல்லாமல் அப்படி டோட்டலாக அந்த குசன் சேர் நம்மளை ஃபில் பண்ணிடும். அதனால் என்ன ஆச்சுன்னா அந்த இடத்துல கூட அபான வாயு பிரியாது, உள்ள உடம்புக்குள்ளேயே சுற்ற ஆரம்பிச்சிடும். ஆனால் அன்னைக்கு இருந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து வேறு, நல்ல ஈஸியாக வந்து ஏர் வெளியில் போகிற மாதிரி இருந்தது. பாருங்க, வெளியே போகிறத கூட நம்ம தடுக்கிறோன்ற. அப்போ கான்ஸ்டிபேஷன் இருக்குதா உங்களுக்கு, அது வழியாக காற்று வெளியில் போகாமல் உள்ளுக்குள்ளேயே தேங்க ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஒர்க்கு ஸ்டைல்லையும் அது உள்ளுக்குள்ளேயே தேங்க வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான். ஸ்மால் இன்டெஸ்டைன் சரியில்லைன்னா அது தேங்க வாய்ப்பு இருக்குது. இப்படி டெய்லி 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காற்று தேங்கி நம்மளுடைய உடல் முழுவதும் கேஸ் ஆயிடுது. இந்த காற்று தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து பாம் வெடிக்கக்கூடிய ஒரு தன்மை கூட ஏற்படுது பாருங்கள். அதான் அப்போ பாருங்கள், உடம்பே வந்து வெடிச்சிருமோன்ற பயமாக இருக்குதுங்க அன்ற அளவுக்கு சொல்லுவாங்க, அவங்க அப்படி ஃபீல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு காற்று அப்படி தெதும்பி போய் நிற்கும். உடம்பே வெயிட்டாக இருக்குது, இறுக்கமாக இருக்குது, காலை தூக்கி நடக்க முடியலை, முதுகு குனிஞ்சு நிமிர முடியலை, இறுக்கமாக இருக்குது, தோள்பட்டை இறுக்கமாக இருக்குது, பாடியை திருப்ப முடியலை, ஸ்டிஃபாக இருக்குது, என்னோடய மசில்ஸ்லாம் அதிகமான காற்று. இப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன ஆயிரும், அப்படியே அந்த இடத்துல அமுக்கணும்னா ஓ, உக்காந்தாங்கன்னா ஓ, எந்திரிச்சாங்கன்னா ஓ, பின்னாடி ஒருத்தவங்க தொட்டு கூப்பிட்டா ஓ. பாருங்களேன், இப்படி உடம்புல எந்த இடத்துல அழுத்தினாலும் ஏப்பம் வருதுங்களா, உங்களுக்கு அபான வாயுவாக பிரிய வேண்டிய காற்று உடம்புக்குள்ளேயே வந்து தேங்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கேஸ் வேற உருவாகிக்கிட்டே இருக்குது. அவங்க சொல்லுவாங்க, ஐயோ அப்படி எப்படி தான் எவ்வளவு தான் இந்த காற்று உருவாகுங்கன்ற அளவுக்கு இவ்வளவு காற்று வெளியே போகுது, இன்னும் உருவாகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி அளவுக்கு உருவாகிற இடத்த நம்ம வந்து சரி பண்ணி ஆகணும். ஸ்மால் இன்டெஸ்டைனை சீர் பண்ணி ஆகணும், கான்ஸ்டிபேஷனை சரி பண்ணி ஆகணும். அப்போ தான் இந்த கேஸ் ஃபார்ம் ஆகிறத நம்ம வந்து தடுக்க முடியும். அப்போ தான் இதற்கு வந்து முழு நிரந்தர தீர்வாக இருக்குதுங்க. ம் இன்றைக்கி இதற்கு நிறைய நாங்கள் நம்ம சிகிச்சைகள் பண்ணுவாங்க நம்ம இதில். அதுக்கப்புறம் சில மெடிசன்ஸ்லாம் கொடுப்பாங்க. பட் ஆனால் ஒரு டிப்ஸ் ஒன்று கொடுப்பாங்க. அந்த டிப்ஸை உங்களுக்கு சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலிருந்தே இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் பயன்படுத்தினா உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய வாயு காற்று கழிவுகள் அதிகமான தேக்கத்தை வெளியேற்ற முடியும். ஃபஸ்ட்டு டைம் ஒரு டைம் சாப்பிடும் பொழுதே உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் ஒரு நாளைக்கு காலை மாலை இரவுன்னு மூன்று வேளைக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஜூஸ், என்ன ஜூஸ் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு டம்ளர் சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் அரை எலும்புச்சம்பழம் புழிஞ்சிக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சால்ட்டு போட்டுக்குங்க, அவ்வளோதான். நிறைய இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லெமன் சால்ட்டு சோடா ஊற்றி நீங்கள் சாப்பிட்ருக்கலாம். இப்போ சோடா கிடையாது, ஓகேங்களா? Lemon salt hot water. அடுத்ததாக ஒரு நாலு கிராம்பு, ஓகேங்களா? நாலு கிராம்பு இருக்குல்ல, நாலு கிராம்போட பவுடர் எடுத்துங்க, அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கிராம்பு பவுடர் நாலு கிராம்பு அளவுக்கு உள்ள பவுடர், அவ்வளோதான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிஞ்சு அவ்வளோதான் எடுத்து போடலாம், அல்லது நாலு கிராம்பை கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன், அவ்வளோதான். ஒரு கால் ஸ்பூன் அப்படியே ஒரு பெருங்காயத்தூள் போடுங்க, கலக்குங்க. கலக்கிட்டு அதை அப்படியே வந்து சாப்பிட்ருங்க. அதாவது சுடுதண்ணி, எலும்புச்சம்பள சாறு, கொஞ்சம் உப்பு, அப்புறம் கிராம்பு தூள், அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க. இதோட காம்பினேஷன் தான். எடுத்துட்டு கலக்கிட்டு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அதிகப்படியான தேக்கமாக இருக்கக்கூடிய வாயு காற்றுகள் அனைத்தும் சர்ரு சர்ரு சர்ருன்னு வெளியில் போக ஆரம்பிக்கும். உங்கள் உடம்பு அப்படியே லேசாக மாற ஆரம்பிக்கும். அப்படி உங்களுக்கு பல நாட்களாக உடலில் தேக்கமாக இருக்கக்கூடிய இந்த காற்று கழிவுகளை நீக்குவதற்கு இந்த அருமையான இந்த ஒரு ஜூஸை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சுடுதண்ணியில் ஒரு ஜூஸ் மாதிரி போட்டு சாப்பிட போகிறீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். இப்படி உங்கள் உடம்புக்குள் தேங்கக்கூடிய இந்த காற்று கழிவுகளை வெளியேற்றி என்றென்றும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.